Welcome PTN cinema. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க இருக்கும் திரைப்படத்தில் நடிகர் சத்யராஜ் நடித்த திரைப்படம் எதுவென்று தான் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடம் மணிவண்ணன் அவர்கள் கதை சொல்லியிருக்கிறாரு. கதை சொல்லிவிட்டு சில விஷயங்கள் சொல்லும்போது அவருக்கு அந்த டயத்தில் கொஞ்சம் பிஸியாக இருந்திருக்கிறாரு. நிறைய படம் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதனால் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு டைம் கிடைக்கலன்னாக்கில் அந்த படத்தை விட்டுட்டார். 1987இல் தான் டைரக்டர் மணிவண்ணன் வந்து கேட்டிருக்கிறாரு கேப்டன் விஜயகாந்த்கிட்ட. அந்த திரைப்படம் எதுனா 1987ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம் தான் ஜல்லிக்கட்டு. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகர் சத்யராஜ், நடிகர் ராதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது ஜல்லிக்கட்டு. சத்யராஜ் சிவாஜி கணேசன் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா படம் சூப்பராக இருக்கும். 100 நாள் கடந்து ஓடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இந்த படம் திகழ்ந்தது ஜல்லிக்கட்டு. இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்கதாக இருந்தது. சில காரணங்களால் பிஸியாக இருந்தனால் இந்த திரைப்படத்தில் நடிக்க மறுத்துவிட்டார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்று.